வணக்கம் நண்பர்களே. வயிற்றுல இருக்க கொழுப்பை கரைக்க ரெடியா? வாங்க எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல கொழுப்பு எப்படி எரியுதுன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம உடம்பு சேமிச்சு வச்சிருக்க கொழுப்பை லிபோலிசிஸ், ஆக்சிடேஷன்ங்கிற முறைகளை எனர்ஜியா மாத்தும். ஆனா ஒண்ணு நினைவில் வச்சுக்கோங்க, வயிற்றுல உடற்பயிற்சி பண்ணாம மட்டும் கொழுப்பு கரையாது. உடம்புல எல்லா இடத்துலயும் தான் கொழுப்பு கரையும். கொழுப்ப கரைக்க நம்ம சாப்பிடுற கலோரியில எரியற கலோரியில கம்மியா இருக்கணும். அதான் கலோரி டெபிசிட். இன்னொன்னு ஹார்மோன்ஸும் ரொம்ப முக்கியம். கார்டிசால் லெவல் அதிகமா இருந்தாலும் இன்சுலின் வேகமா ஏறினாலும் வயிற்றுல கொழுப்பு சேரும். சரி, வயிற்றுல இருக்க கொழுப்பை எப்படி குறைக்கலாம்? ஹீட் உடற்பயிற்சி, ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுங்க. புரோட்டீன் நிறைய சாப்பிடுங்க. ஒமேகா த்ரீ மாதிரி நல்ல கொழுப்பும் சாப்பிடணும். இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் சூட நல்லது. கடைசியா தூக்கமும் தண்ணியும் ரொம்ப முக்கியம். தூக்கம் சரியா இல்லைன்னா ஹார்மோன்ஸ் பிரச்சனை வரும். தண்ணி கொழுப்பை கரைக்க உதவும். கொழுப்பை குறைக்க நேரமாகும். அதனால பொறுமையா இருங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. ரெடியா? ரெடியா? வாங்க ஆரம்பிக்கலாம்.